Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம டேஸ்டி குக்கில் பார்க்க போகிறது சமையல் வீடியோ கிடையாதுங்க, மணி சேவ் டிப்ஸும் வீடியோவும் கிடையாதுங்க. இன்றைக்கி நம்ம அதாவது கடன் எப்படி வாங்கணும், எதுக்கு கடை வாங்குகிறோம், எதுக்கு கடை வாங்கக்கூடாது, இந்த மாதிரி கடை வாங்கி கடனில் போய் விழுந்துருவாங்க. அப்போ அந்த கடனை அடைச்சி எப்படி சீக்கிரமாக வெளியில் வாரது, அப்போ அதுக்கு அந்தக்குண்டான நம்ம டிப்ஸு தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி எதுக்கு கடை வாங்கணும், எதுக்கு கடை வாங்கக்கூடாதுன்னு அதுக்கு ஒரு டிப்ஸு தான் நினைக்க நான் அக்கா சொல்ல போகிறேன். வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, 2 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கி நான் சொல்ல போகிற டிப்ஸு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்படித்தான் நிறையா பேர் எதுக்கு கடை வாங்குகிறோம், எதுக்கு கடை வாங்கக்கூடாதுன்னு தெரியாமலே போய் கடனை வாங்கி வாங்கி அதை அடைச்சி எப்படி வாருன்னு ஒரு பிளானிங் இல்லாமல் ஒரு கடனுக்கு இன்னொரு கடன்லையும் போய் விழுந்துருவாங்க. அப்போ அதுக்கெல்லாம் இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கு இதில் நான் சொல்கிறதுல ஒரு ஐடியா கிடைக்குங்க. அதுக்காகத்தான் இந்த வீடியோ. நான் எப்படி இதில் நானும் ஒரு இதில் சில ஒரு தெரியாமல் போய் நான் கடனில் விழுந்திருக்கேன். அந்த கடனை அடைச்சும் நான் வெளியில் வந்துட்டேன். அப்போ அந்த இதை உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே, அதனால இந்த நான் உங்களுக்கு இந்த டிப்ஸை சொல்ல போகிறேங்க. இப்போ வாங்க, இப்போ நம்ம ஒரு ஃபஸ்ட்டு டிப்பு பார்க்க போகிறது எதுக்கு கடை வாங்கணும், எதுக்கு கடை வாங்கக்கூடாது, அந்த இது நான் உங்களுக்கு சொல்கிறேங்க, கேட்டுக்கோங்க. இப்போ நம்ம கடை வாங்குகிறோன்னா இப்போ கடன் கொடுக்க எல்லாருமே வருவாங்க. நமக்கு கடன் கொடுக்கறதுக்கு முதல்ல வருவாங்க. அதை நமக்கு அடைக்கிறதுக்கு திறமை இருக்கா, தைரியம் இருக்கா, நம்ம அடைச்சி வெளியில் வந்துடுவோமான்னு யோசிச்சு ஃபஸ்ட்டு நீங்கள் யோசிக்கணும், அடைக்கிற தைரியம் இருக்கான்னு. பின்ன எதுக்கு நான் முக்கியமான கடனாக நம்ம வாங்கணுமா, இல்லை வெறுதே சும்மா தேவையில்லாமல் கொடுக்குறாங்கன்னு போய் நம்ம கடை வாங்கணுமா, நீங்கள் அதையும் யோசிச்சுட்டு நீங்கள் கடை வாங்கணும் கை நீட்டி. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இதே நீங்கள் உங்களுடைய மைண்டில் இதை வச்சுக்கோங்க. எதுக்கு கடை வாங்கணும், எதுக்கு கடை தேவையா, கடை வாங்கணுமா கண்டிப்பாக, இல்லை இது வெறுதே சும்மா தானே சமாளிச்சுக்கலாம் அப்படின்னா நீங்கள் கடன் வந்து தப்பிச்சுக்கிடுவீங்க. சும்மா கடன் கொடுக்க சரி வாங்குவோன்னு சொன்னால் அதை நம்ம அடைக்கிறதுக்கு தைரியம் இருக்கணும், சரிங்களா? இப்போ நம்ம ஒரு வீடோ நிலம் இந்த மாதிரி நீங்கள் ஒரு கல்யாணம் இது வைக்கிறீங்களா, கல்யாணம்னா அது ரொம்ப முக்கியமானதுங்க. நம்ம கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுருந்தாலும் கொஞ்சம் கடன் வாங்கி தான் கல்யாணம் முடிக்கணும். அதுனா முக்கியமான கடன், அதுக்கு வாங்கலாம். பின்ன நீங்கள் ஒரு வீடோ நிலமோ வாங்குறீங்கன்னா அதுவும் நம்ம கடை வாங்கலாம். அதுவும் கொஞ்சம் நம்மகிட்ட கொஞ்சம் காசு இருந்துட்டால் கொஞ்சமாக தான் நீங்கள் போய் கடை வாங்கணும், அதிகமாக போய் கடை வாங்கக்கூடாது. நம்மகிட்ட ஓரளவுக்கு அமௌண்ட்டு இருந்தால் கொஞ்சமாக 10,000 நம்மளால் எவ்வளோ அடைக்க முடியுமோ அந்த ஒரு அளவுக்கு தான் கடனும் கம்மியாக தான் நம்ம போய் வாங்கணும். அந்த மாதிரி நீங்கள் கடனை வாங்கினாலுமே அது வந்து உங்களுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு அடைச்சாலும் பின்னாடி உங்களுக்கு அது வீட்டுக்கு வாங்கினாலும் சரி நிலத்துக்கு வாங்கினா அந்த நிலம் உங்களுக்கு லாஸ்ட்டில் சொத்தாகும். வீடு வாங்குறதுக்கு நீங்கள் கடன் வாங்கினா உங்களுக்கு அதை அடைச்சி வந்தாலும் கடைசியில் உங்களுக்கு வீடும் சொத்தாகும். அதை ஒன்று புரிஞ்சுக்குங்க. அப்போ நான் இதில் என்ன சொல்கிறேன் தெரியுமா, வீடு நிலம் கல்யாணம் இந்த மாதிரினா 3 தான் முக்கியமான நமக்கு கடன் வாங்கலாங்க. இதை ஃபாலோ பண்ணுங்கள்.
இப்போ நம்ம அடுத்த டிப்ஸு பார்க்க போகிறோங்க. அதாவது நம்ம கடன் வாங்கிடுவோம். கடன் எதுக்கு வாங்குகிறோம், ஏன் வாங்குகிறோன்னு தெரிஞ்சோ தெரியாமலோ போய் நம்ம கடனில் விழுந்துருவோம். ஆனால் அந்த கடனை அடைக்கிறதுக்கு நம்ம ஒரு பிளான் இருக்காது, பிளானிங் இருக்காது. அதாவது அந்த கடனை அடைச்சி எப்படி நம்ம வெளியில் வரணும் அந்த நமக்கு அந்த மைண்டு இருக்காது, யோசிக்கிறது இருக்காது, பிளானிங்கும் இருக்காது. மாட்டில் போய் கடன் வாங்கிடுவோம் கொடுக்குறவன். அப்போ என்ன செய்யுங்க, நீங்கள் கடனை அடைக்கணும்னா நான் உங்களுக்கு அந்த டிப்ஸை சொல்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ கடனை அடைச்சி எப்படி வெளியே வர்றது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இதே தான், தெரிஞ்சால் தெரியாமலே நீங்கள் கடனில் விழுந்துட்டீங்க. இப்போ அதை அடைச்சி நீங்கள் வெளியில் வரணும். உங்களுக்கு அது தெரியல, அதுக்கு நான் எப்படி வரணும்னு நான் உங்களுக்கு பிளான் சொல்கிறேங்க. இப்போ நீங்கள் ஒரு கடனை வாங்கிட்டீங்க, தவணைக்கோ வாங்கிட்டீங்க, ஒரு லோனோ வாங்கிட்டீங்க, எதனாலும் ஒரு பேங்கில் மாதம் அடைக்கிற மாதிரியோ இல்லை வாரம் அடைக்கிற மாதிரியோ நீங்கள் வாங்கிட்டீங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், நான் ஒரு குறிப்பிட்டு தான் ஒரு டேட்டு சொல்கிறேங்க. இப்போ ஒரு கெஸ்ஸு தான், அது உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறேன். நான் ஒரு மாடல் லெசனுக்காக தான் சொல்கிறேன். இப்போ ஒரு 10ஆம் தேதி நீங்கள் ஒரு லோனே அடைக்கணும், பேங்கில் வாங்கிட்டீங்க. அந்த 10ஆம் தேதி நீங்கள் என்ன செய்யுங்க, 1ஆம் தேதி சம்பளக்காரங்கன்னா நீங்கள் சம்பளம் வந்தது நீங்கள் என்ன செய்யணும், ஃபஸ்ட்டு சம்பளம் வந்தது நீங்கள் என்ன செய்யணும், 10ஆம் தேதி நம்ம லோன் அடைக்கணும். நீங்கள் 10ஆம் தேதி நீங்கள் ஒரு அமௌண்ட்டு 1000 ரூபாயோ 2000 ரூபாயோ 500 ரூபாயோ நீங்கள் எடுத்து அதுக்கு அடைக்கணும்னு நீங்கள் சம்பளம் வந்ததும் மாற்றி வச்சிடணும். ஒரு 5ஆம் தேதி ஒரு லோனை ஏதோ அடைக்கணும். அப்போ அந்த 5ஆம் தேதி ஏதோ ஒரு குழுவிலே சேர்ந்துருக்கீங்க. அப்போ உங்களுக்கா தெரியும் நம்ம எதை இதில் கமிட் ஆகிருக்கோம். அப்போ லோனு 10ஆம் தேதி அடைக்கணும், 5ஆம் தேதி ஒரு இந்த மகளிர் குழுவோ ஏதோ அதில் ஒரு லோன் எடுத்தீங்க. அப்போ அதுக்கு ஒரு 100 ரூபா 200 ரூபாயோ நீங்கள் எடுத்து வைக்கணும். சம்பளம் வந்ததும் அதுக்கு ஒரு 200 ரூபா எடுத்து வச்சிடணும். ஒரு பேங்க் லோன் அடைக்கணும், நான் சொன்னது மாதிரி நீங்கள் எடுத்து வச்சிடணும். அதை தொடக்கூடாது. பாக்கி இருக்கிற காசில் தான் நீங்கள் உங்களுக்கு என்ன செலவோ வீட்டில் நீங்கள் அதை பார்த்துக்கிட்டு போகணும். நீங்கள் என்ன செய்வீங்க தெரியுமா, தவறு பண்ணுவீங்க தெரியுமா? நீங்கள் என்ன செய்வீங்க, 10ஆம் தேதி நம்ம அடைக்கணும், அப்போ அந்த 1000 ரூபாய் எடுத்து செலவழிச்சிருவோம் அப்படின்ட்டு நீங்கள் செலவழிச்சிருவீங்க. அந்த குழுவுக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே கொடுத்துக்கிறலாம், அதுக்கு முன்னாடி அந்த 200 ரூபாயை செலவழிச்சிருவோம். இப்படி தான் நம்ம மைண்டு போகும். அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க, அந்த மாத சம்பளம் வந்ததும் அந்த காசை எடுத்து செலவழிச்சிருவீங்க. கரெக்டாக அந்த 10ஆம் தேதி வருதா உங்களுக்கு லோன் அடைக்கணும். பேங்க்காரங்க நம்ம சொல்லவே வேண்டாம், கொடுக்கும்போது கொடுப்பாங்க சந்தோஷமாக கேட்டு கேட்டு, வாங்கும்போது நம்மகிட்ட என்னென்ன சொல்லி வாங்கணுமோ எல்லாம் வாங்குவாங்க. அப்போ அந்த பேச்சுக்கு நம்ம இடம் கொடுக்காம நம்ம என்ன செய்யணும், நீங்கள் அந்த காசை எக்காரணம் கூட 10ஆம் தேதி வரைக்கும் நீ தொடக்கூடாது. 10ஆம் தேதி வந்தது அந்த காசை கொண்டு போய் நீங்கள் அடைக்கணும். அதுக்கு தான் நீங்கள் முயற்சி பண்ணணும். அந்த லோனை எடுத்து வச்ச காசு செலவழிச்சிருவீங்க. செலவழிச்சிட்டு என்ன செய்வீங்க, 10ஆம் தேதி வந்துருச்சா ஐயோ பேங்க்காரங்க வைவாங்களோ வச்சுவாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க, ஒரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடனை வாங்குவீங்க. சரி, அதனால் வட்டி கொடுக்குறாங்களா, தவணை கொடுக்குறாங்களா, லோன் கொடுக்குறாங்க. ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன், ஒரு கடனை அடைக்க முடியலன்னா அந்த கடனை அடைக்க இன்னொரு கடனில் போய் நீங்கள் கடன் வாங்குவீங்க. அப்போ அங்கே என்னாச்சு, 1க்கு 2 கடன் ஆயிடுச்சு. இப்படி தான் போய் நீங்கள் கடனுக்கு மேலே கடனில் போய் நீங்களாக தான் விழுகிறது, வேறு யாரும் விழுகிறது கிடையாது. யாரும் போய் விழுன்னு சொல்ல மாட்டாங்க. அங்கே கொஞ்சம் யோசிக்கணும், நம்ம தேவையா தேவையில்லாத கடனான்னு யோசிச்சுட்டு கடை வாங்குங்க. அந்த கடை வாங்கினாலும் இப்படி பிளான் பண்ணி இன்றைக்கி நான் அக்கா சொன்ன மாதிரி நீங்கள் அடைச்சிக்கிட்டு அந்த 10ஆந்தேதி நமக்கு 1000 ரூபா லோன் அடைக்கணும். நீங்கள் அந்த 10ஆந்தேதி சம்பளம் வந்தது அந்த 1000 ரூபாய் 10ஆந்தேதி வரைக்கும் அடைக்காமல் அதை எடுத்து 10ஆந்தேதியோட மாதம் மாதம் நீங்கள் அந்த 1000 ரூபா அடைச்சிக்கிட்டே வந்தீங்கன்னு வச்சுங்க, சீக்கிரமாக கடன்லேருந்து வெளியில் வந்துடுவீங்க. வந்துட்டு அடுத்து என்ன செய்வீங்க, இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி 10ஆந்தேதி அடைக்கணும், 5ஆந்தேதி அடைக்கணும், அந்த அந்த காசை எடுத்து வச்சுக்கிட்டே மாதம் மாதம் நீங்கள் அடைச்சிட்டு வந்தீங்களாக்கும் சீக்கிரமாக கடன்லேருந்து விடுதலை விட்டுருவீங்க. அதே மாதிரி நீங்கள் அப்போ தான் உங்களுக்கு சேவிங்ஸ்குள்ளேயும் வர முடியும். கடன் இருந்தால் நம்ம சேவிங்ஸ்குள்ளே வரவே முடியாதுங்க. ஒன்று கடன் இருந்தால் எப்படியாவது நம்ம மைண்டில் வச்சுக்கணும், எப்படியாவது கடன் அடைச்சி வெளியில் வரத்தான் நம்ம பார்க்கணும். மேலும் மேலும் ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன் வாங்கும்போது நம்ம மேலும் மேலும் கடனில் போய் விழுந்துட்டு வீட்டில் பிரச்சனை, நம்மளுக்கும் டென்ஷன், வேறு தவறான முடிவுகள்லாம் இருக்குது. அந்த மாதிரிக்கெல்லாம் இடம் கொடுக்காம நீங்கள் ஒரு கடன் வாங்கினா அதை அடைச்சி எப்படி நம்ம வெளியில் வர்றது தான் நீங்கள் பார்க்கணும். நான் சொன்ன மெத்தடை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். 10ஆந்தேதிக்கு 1000 ரூபா அடைக்கணும்னா 10ஆந்தேதி அந்த சம்பளம் வந்ததுன்னு வார சம்பளக்காரங்களாலும் சரி நீங்கள் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு கரெக்டாக நீங்கள் அடைச்சிட்டு அடைச்சிட்டு நீங்கள் வந்தீங்களாக்கும் கடன்லேருந்து சீக்கிரமாக நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. அதே மாதிரி நீங்கள் அடைச்சிக்கிட்டே இருக்கீங்க, ஒரு 1000 ரூபா 2000 ரூபா எக்ஸ்ட்ரா இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அதை வச்சுக்கிறாதீங்க, அந்த கடனில் கொடுத்து சீக்கிரமாக அடைச்சி வெளியில் வர பாருங்க. அதையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு 5000 ரூபா இருக்குது, வேறு ஏதோ ஒரு சீட்டு போட்ட லக்கு இருந்து உங்களுக்கு அடிச்சுனேன், அங்கே கடன் இருக்கா, நீங்கள் போய் இங்கிட்டு வேறு பொருள் எதுவும் வாங்குறதுக்கு மைண்டு போகக்கூடாது. கொஞ்சம் கடன் தானே இருக்குது, அப்போ அதை அடைச்சி சீக்கிரம் வெளியே வருவோம். 1000 ரூபானா 1000 ரூபா தான் அடைச்சிக்கிட்டே வரணும்னு இல்லை, எக்ஸ்ட்ரா ஒரு 2000 5000 இருந்தால் அந்த அந்த காசை கடனுக்கு கொடுத்து அடைச்சி வெளியில் வாங்க. அந்த இதை நான் ஃபாலோ பண்ணியிருக்கேங்க. நானும் இப்படித்தான் ஒரு இது சூழ்நிலைனால தான் நான் கடனில் விழுந்தது. அதை அடைச்சி நான் இப்படித்தான் நான் வெளியில் வந்தது. அந்தந்த காசுக்கு மாதம் சம்பளம் வந்தால் 500 ரூபா 1000 ரூபா கொடுக்கணும், வாரம் 500 ரூபா கொடுக்கணும்னா அப்போ மாதம் 4 வாரம்னா 2000 நான் எடுத்து வைக்கணும். மாதம் 1000 ரூபா 2000 ரூபா அடைக்கணும்னா அந்த 2000 சம்பளம் வந்தது எங்கனாலும் முதல் கடனுக்கு தான் எடுத்து வைக்கணும். அப்போ அங்கே நான் அடைச்சி நான் வந்திருக்கேங்க. பின்ன எக்ஸ்ட்ரா காசு இருந்தாலும் சேவிங்ஸ்குள்ளே என்னால் போக முடியாது. அப்போ என்ன செய்ய, எக்ஸ்ட்ரா ஒரு 1000 ரூபா 500 ரூபா நம்ம எக்ஸ்ட்ரா இருந்தாலும் அந்த அந்த 2000 ரூபா அடைக்கிற கூட அந்த 500 ரூபாய் போட்டால் சீக்கிரம் கடன் அடையும்ல. அந்த மாதிரி அடைச்சி நான் வெளியில் வந்துட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் நான் கடனில் போக மாட்டேன். ஏன்னா அனுபவப்பட்டிருக்கேல, கடனை எப்படி அடைக்கணும் தெரிஞ்சோ தெரியாமலோ போய் விழுந்துட்டோம். அதில் நான் வந்துட்டேன். கஷ்டப்பட்டு தான் நானும் அடைச்சேன். இந்த மாதிரி பல்லு கடிச்சு அடைச்சிட்டு வரும்போது தான் கடனும் சீக்கிரம் அடைக்கும், நம்ம அடுத்து நம்ம சேவிங்ஸ்குள்ளே போக முடியும்.
வீடியோ லென்த்தியாக தான் இருக்கும், ஆனால் இதை நீங்கள் முழுசாக கேட்டீங்களாக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த டிப்ஸை நீங்கள் கரெக்டாக பல்லு கடிச்சிட்டு நீங்கள் கரெக்டாக அடைச்சி அடைச்சி வாங்க. எக்ஸ்ட்ரா காசு இருந்தால் அதையும் போட்டு கடன் அடைச்சி வெளியில் வாங்க. நிம்மதியாக தூங்கலாம், நிம்மதியாக வெந்த கஞ்சினாலும் குடிக்கலாம். நிறையா பேர் வருவாங்க, நான் தரேன் நீ தரேன்னு. கொடுக்கும்போது நல்லாயிருக்கும், வாங்கும்போது நமக்கும் நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, 2 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி தாங்க இப்போ நான் உங்களுக்கு அந்த ஐடியா சொல்லியிருக்கேங்க. கடன் அடைக்கணும்னா அதுக்கு எடுத்து வச்சுருங்க. வார சம்பளக்காரனாலும் மாத சம்பளக்காரனாலும் அந்த 5ஆந்தேதி 10ஆந்தேதி அடைக்கணும். அந்த கடன் காசை எடுத்து வச்சுட்டு பாக்கி காசில் தான் நீங்கள் செலவழிக்கணுங்க. அதை செலவழிச்சிடாதீங்க. செலவழிச்சிட்டா நீங்கள் அதான் ஒரு கடனை அடைக்கி இன்னொரு கடன் போய் வாங்கி அந்த கடனை வாங்கி இந்த கடனை அடைக்கிறதுக்கு அந்த கடனை வாங்கி இந்த அடைப்பீங்க. அப்போ 1க்கு 2 கடன் இப்படி தான் போய் போய் மேலும் மேலும் நீங்கள் கடனில் விழுவீங்க. அந்த தவறு செய்யாதீங்க. கடன் வாங்குறதுக்கு முன்னாடி தேவையான கடனுக்கு தான் நம்ம தேவைக்கு தான் நம்ம கடன் வாங்குகிறோமா? சும்மா சாதாரணமாக சும்மா யதார்த்தமாக எதனாலும் ஒரு சின்ன செலவு கூட கடன் வாங்கினோமாக்கும் நம்ம தான் நம்ம நிம்மதியை தொலைச்சிருவோங்க. சாதாரணமாக இந்த வருஷம் நம்ம கஷ்டப்படோன்னா அடுத்த வருஷம் நம்ம பிறந்த நாள் கொண்டாடிக்கிறலாம், அப்படி தான் நினச்சிக்கிறணுங்க. எப்படி அதில் சுருக்கி கொண்டாட முடியுமோ, இருக்கிறதுக்குள்ளே நம்ம எப்படி பிறந்த நாள் எதனாலும் சந்தோஷம் ஆகும் இது பண்ணணுமோ அந்த இதுக்குள்ளே நம்ம சுருக்கி தான் செலவழிக்கணும். அதுக்காக நம்ம 1000 ரூபா வச்சோன்னா 1000 ரூபானா இப்போ பெரிய கேக்காக வாங்குறத ஒரு பீஸ் கேக் கூட வாங்கி நம்ம கொண்டாடிக்கிறது அவ்வளோதான். அப்படி தான் நான் அடுத்த பிறந்த நாளுக்கு நம்ம பொழைச்சி கொண்டா கடன்லாம் அடைச்சிட்டு நல்லா கொண்டாடிக்கிடுவோம். அதனால் சரி, உங்களுக்கு கடனில் போய் வாங்கி ஆடம்பரமாக இந்த மாதிரி நம்ம தேவையில்லாத செலவை நம்ம இழுத்துக்கிற கூடாதுன்னு தான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இது பொதுவாக தான் நான் சொல்கிறேன். அதுக்காக பிறந்த நாள் கொண்டாடுங்க அதெல்லாம் நான் சொல்லலைங்க. நம்ம இருப்புக்குள்ளே நம்ம செலவழித்து போனோமாக்க கடனில் விழுகக்கூடாது, அதுதான் நான் சொல்கிறேன். கடன் வாங்கிட்டு அதை எப்படி அடைக்கிறது, எப்படி நம்ம டென்ஷனும் மண்டையிலும் ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் வர்ற சம்பளத்தில் மொதல் கடனுக்கு அடைச்சி அடைச்சி வாங்க. எக்ஸ்ட்ரா காசு இருந்தாலும் அதையும் போட்டு கடன் அடைச்சி வெளியில் சீக்கிரமாக வந்துடலாம். அதுக்கு தான் அந்த இது சொல்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் இதைத்தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஃபாலோ பண்ணிவிட்டு சீக்கிரமாக கடன் அடைச்சி வெளியில் வந்தீங்களாக்க எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் 2 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பயன் அடையட்டும். எல்லோரும் போய் தெரிஞ்சு கடனில் விழுகிறது கிடையாது, தெரியாமல் போய் தான் கடனில் விழுகிறது. அதை எப்படி அடைக்கிறதுன்னு தெரியாமல் பிளான் பண்ணி அடைக்கிறது தெரியாமல் தான் வேறு வேறு முடிவுகளுக்கு எடுக்கிறது. இன்றைக்கி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேங்க. கடைசியில் ஒரு முறையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், புரியலைன்னா கேட்டுக்கோங்க. கடனை வாங்கினா கரெக்டாக 10ஆந்தேதி அடைக்கணும், 10ஆந்தேதி காசை சம்பளம் வந்ததும் எடுத்து வச்சுருங்க. 10ஆந்தேதி 10ஆந்தேதி அந்த எடுத்து வச்ச காசை அடைச்சிருங்க. எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கைக்கு மீறி எக்ஸ்ட்ரா காசு இருந்தால் அதையும் போட்டு கடனை அடைச்சிருங்க. சீக்கிரமாக கடன்லேருந்து வெளியே வந்துடுவீங்க. இதை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக கடன்லேருந்து விடுதலை பட்டுருவீங்க. 5 லட்ச ரூபா கடனாக இருந்தாலும் சரி, நீங்கள் 10 லட்ச ரூபா கடனாக இருந்தாலும் இந்த இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. இந்த ஒரு கடனை அடைக்காமல் எடுத்து வச்ச காசை செலவழிச்சிட்டு அந்த காசை கொடுக்க இன்னொரு கடை வாங்குறீங்க பாரு, அங்கே தான் நீங்கள் தவறு பண்ணுறீங்க. இந்த தவறை மட்டும் கட் பண்ணிவிட்டு வாங்கின கடனை அடைச்சி வெளியில் வரணும்னு மட்டும் மைண்ட் வச்சுக்கோங்க.
ஒரு வேலைக்கு போனால் இன்னொரு வேலை கூட தேடி கூட போங்க. எக்ஸ்ட்ரா ஒரு வேலை பார்த்து அடைச்சி வெளியில் வாங்க. ஒரு தடவை நம்ம குழியில் விழுந்துட்டா அதுக்கப்புறம் அந்த குழியில் கால் வைக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் வெளியில் வாங்குங்க. நம்ம லோனு இதெல்லாம் எடுப்போம், வாங்க ஒரு 25,000 வாங்குவோம், 15,000 வட்டி அடைப்போம். அப்போ அதையும் யோசிச்சுக்குங்க. கடை வாங்குறதுக்கு முன்னாடி எவ்வளோ வட்டி அடைக்கணும், 20 ரூபா 25,000 வாங்கினா அப்போ வட்டி நம்ம எவ்வளோ அடைக்கிறோம், அதெல்லாம் நீங்கள் கணக்கு பண்ணிவிட்டு கடை வாங்கணுமா வாங்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் தான் உங்கள் மூளைக்கு முதலாளி மந்திரி எல்லாமே. கரெக்டாக புத்திய சோழியாக நடந்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா அக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். நான் பட்டு வெளியில் வந்தது தான் அனுபவத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் இதை ஃபாலோ பண்ணினேன், அதனால் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நான் சொல்லிட்டேன். இதே தான் நான் ஃபாலோ பண்ணினேன். கடன் அடைச்சி எவ்வளோ கடன் இருந்தாலும் வெளியில் வந்துடலாங்க. வீடியோ லென்த்தியாக தான் இருக்கும், ஆனால் பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.